விஜய் தொலைக்காட்சியில் ரீசெண்டாக தான் super singer சீசன் டென் வந்து முடிஞ்சது இல்லையா? இதில் நம்ம ஃபைனலிஸ்ட்டாக நாலஞ்சு பேர் வந்திருந்தாலுமே டைட்டில் வின்னர் ஆனது வந்து யார் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஜான் ஜெரோம் அவர்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வந்து jeevitha அவர்கள். நிறைய பேர் வந்துட்டு jeevitha வந்து டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கும் டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட் தான் அப்படின்ற மாதிரி பல கலவையான விமர்சனங்கள்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக ஜான் ஜெரோம், jeevitha இவங்க ரெண்டு பேரையுமே வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க ஒரு பிரபல சேனலில். அந்த இன்டர்வியூவில் பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதில் இன்டர்வியூ எடுக்கிறவங்க வந்துட்டு ரெண்டு பேர்கிட்டையும் காமனாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வெற்றிக்கு அப்புறமா உங்களுக்கு நிறைய ப்ரொப்போசல்ஸ் வந்திருக்குமே அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வந்து வச்சுருந்தாங்க. அதற்கு ஜான் ஜெரோம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாருமே அண்ணா தம்பி இப்படி தான் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு. jeevitha வந்து சொன்னாங்க, எனக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு, உங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கள், உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து வீட்டில் வந்து முறையாக பொண்ணு கேட்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நபர்கிட்ட இருந்து எனக்கு மெசேஜ் வந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இவ்வளோ ஓப்பனாக டக்குன்னு அவங்களுக்கு வந்து ப்ரொப்போசல்லாம் யாரும் அவ்வளோ ஈஸியாக சொல்ல மாட்டாங்க இல்லையா? jeevitha share பண்ண இந்த ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவலாக பரவிட்டு தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.